திராவிட அரசியல்னு பேசுறீங்க, சமூக நீதி அரசியல்னு பேசுறீங்க, பகுத்தறிவு மண்ணுன்னு சொல்றீங்க, பெரியாருடைய வாரிசுன்னு சொல்றீங்க, நீங்க ஆன்மீக கருத்துக்கள் இன்னைக்கு ஸ்கூல்ல நடக்குது, இதெல்லாம் உங்களுக்கு நியாயம் தெரியலையா?
கண்டிப்பாக அவர் மீது, அந்த mahavishnu என்று சொல்லக்கூடிய அந்த நபர் மீது கண்டிப்பாக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் துறை அமைச்சர். ஏன்னா இது ஏன் பிரமிசஸ், ஏன் ஏரியாவுக்கு நீ வந்து நீ பேசிட்டு இருக்கிறீங்க, என்னோட ஆசிரியர்களை வந்து நீ வந்து அவமானப்படுத்திட்டு இருக்கிற, அதனால ஒண்ணு நான் அவ்வளவு சீக்கிரம் நான் சும்மா விட மாட்டேன் என்பதை இந்த நேரத்தில் அழுத்தம் திருத்தமா.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் இன்பஒளி. இப்போ நம்ம சென்னை அசோக் நகர்ல இருக்கிற அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில தான் இருக்கிறோம். இந்த பள்ளியில தான் mahavishnu என்பவர் மோட்டிவேஷன் ஸ்பீச் என்கிற பெயர்ல ஒரு அபத்தமான ஒரு சொற்பொழிவையெல்லாம் ஆற்றிட்டு போனாரு. அது மிகப்பெரிய சர்ச்சையும் ஒரு கொந்தளிப்பையும் ஏற்படுத்தி இருக்கிற ஒரு சூழல்ல இந்த பள்ளிக்கு இன்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் வந்திருந்தாரு. இந்த பள்ளியில இன்னைக்கு வேறொரு நிகழ்ச்சியும் நடந்தது. அது மட்டும் இல்ல, அந்த mahavishnu அப்படிங்கிற நபர் பள்ளி மாணவிகள்கிட்ட பேசும்போது அதை எதிர்த்து துணிச்சலாக குரல் எழுப்பிய ஆசிரியர் சங்கர், அவர் ஒரு மாற்றுத்திறனாளி, அவரும் இன்று வந்து இந்த அசோக் நகர் பள்ளிக்கு வருகை தந்திருந்தாரு. அமைச்சரையும் சந்திச்சார். அதற்கு முன்பாக இன்று காலையிலிருந்தே இந்திய மாணவர் சங்கத்தினர் போராட்டம் நடத்திட்டு இருந்தாங்க. அதாவது அந்த mahavishnu அவரை கண்டிச்சு அந்த போராட்டம் நடந்துச்சு. அதே போல அமைச்சர் வரும்போதும் அவரை வழிமறித்து இந்திய மாணவர் சங்கத்தினர் தங்களுடைய ஆதங்கத்தையும் உணர்வுகளையும் சொன்னாங்க. அமைச்சரும் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்றத சொன்னாரு. அதன் பிறகு அமைச்சரும் பிரஸ் மீட்ல பேசியிருக்கிறாரு. அதையெல்லாம் இந்த வீடியோல பார்க்கலாம். இன்னைக்கு காலையில நீங்க ஒரு போராட்டம் நடத்துனீங்க, இந்த பள்ளி நிர்வாகத்தோட பேச்சுவார்த்தை நடத்துனீங்க, என்ன நடந்துச்சு?
ஆக்சுவலாக என்னன்னா, ஸ்கூல்ல வந்து இந்த Paramporul Foundation சார்பாக mahavishnu என்பவர் வந்து பள்ளிகளில் நாங்கள் வந்து மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எந்த இடத்துலையும் மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுக்கல. ஆன்மீக சொற்பொழிவுங்கிற பேர்ல அவர் வந்து வர்ணாசிரம கொள்கையும் மனு தர்ம கொள்கையும் பிறவி பலன் ஜென்மம் எப்படி அடைகிறது, இது போன்ற கருத்துக்களை பிஞ்சு மனசுல நஞ்சு விதைக்கிற அளவுக்கு இங்க 18 வயசுக்கு கீழே உள்ள மாணவிகள்கிட்ட பேசியிருக்கிறாரு. நீங்க வந்து போன ஜென்மத்துல நீங்க பண்ண பாவத்துக்கு பரிகாரம் அடுத்த ஜென்மத்துல வந்து மாற்றுத்திறனாளியை தான் பிறப்பீங்க அப்படின்னு சொல்லி மாற்றுத்திறனாளிகள் இதுதான் இவ்வளவு இப்படிதான் இருக்க முடியும் அப்படிலாம் சொல்லி மாற்றுத்திறனாளிகளையும் கேவலப்படுத்துற அளவுக்கு அவர்களை வந்து அசிங்கப்படுத்துற அளவுக்கு மாந்தோப்பு ஸ்கூல்ல செஞ்சிருக்கிறாரு. அதே போல இந்த அசோக் பில்லர் ஸ்கூல்ல மாணவிகளை வந்து தியானம் பண்ணணும், நீங்க வந்து மௌனம் காக்கணும், நீங்க வந்து ஆடையே இல்லாத ஒரு ஆண்களை பார்த்தா கூட நீங்க அட்டென்ஷனா கரெக்டா கான்பிடண்டா இருக்கணும், அந்த அளவுக்கு நீங்க இருக்கணும்னா நீங்க தியானத்தை மேற்கொள்ளணும், ஆன்மீகத்தை நன்கு அறியணும் அப்படின்னு சொல்றாரு. இப்ப நான் ஆடையே இல்லாம நிக்க நான் தயார் அப்படின்லாம் சொல்லி அவர் பேசியிருக்கிறார். நீங்க வந்து ஆன்மீக சொற்பொழிவு மூலமா ஆபாச கருத்துக்களை மாணவிகள் மத்தியெல்லாம் பேசியிருக்கிறார். கேட்டா பள்ளி நீங்க வந்து பள்ளி தலைமை ஆசிரியர், அதே போல CEO, நாம எல்லாருமே சேர்ந்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்துறோம். இதை நம்ம பேசுறப்ப இல்லைன்னு மறுக்கிறாங்க. நாங்க வந்து ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச்சுக்காக தான் அவரை கூப்பிட்டுருந்தோம் அப்படின்னு சொன்னாங்க. நீங்க மோட்டிவேஷன் ஸ்பீச் அங்க நடந்துச்சு, பப்ளிக் எக்ஸாம் எப்படி எதிர்கொள்ளணுமாங்க நிகழ்ச்சி நடந்துச்சு. முழுக்க முழுக்க இந்துத்துவ கருத்துக்களை நிகழ்ச்சி தான் நடத்தியிருக்கிறாரு.
ஒரு ஆசிரியர் வந்து அது அந்த நேரத்துல எதிர்க்கிறாரு, சிஇஓட நீங்க பெரிய ஆளா அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப இந்த ஸ்கூல்ல அந்த பேச வந்து எப்படி அவர் பேச வராரு? அது என்ன, யாரு அதை அனுமதிச்சது?
அதுதாங்க இப்ப என்னன்னா, அந்த மகாவிஷ்ணுவுக்கும் அமைச்சருக்குமான தொடர்பு, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருக்கும் தொடர்பு ரொம்ப இருக்கு போல. ஏன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரை பார்த்து இவரு போய் மனு கொடுக்குறாரு, பேசுறாரு, பேசிட்டு வராங்க. பிறகு இந்த ஸ்கூல்லாம் போயிட்டு இந்த நிகழ்ச்சி நடத்துறாங்க. நீங்க வந்து உயர்கல்வி பள்ளிக்கல்வித்துறைக்கு தெரியாம இந்த நிகழ்ச்சி என்பது நடக்காது. நீங்க சென்னையில மிக முக்கியமான அசோக் பில்லர் இந்த ஸ்கூலு, கிட்டத்தட்ட பல ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் மாணவிகள் படிக்கக்கூடிய பள்ளி இந்த பள்ளி. இந்த பள்ளியிலே இப்படி ஒரு மத கருத்துக்களை புகுத்துற அளவுக்கு இந்த நிகழ்ச்சி நடக்குதுன்னா கண்டிப்பா அதிகாரி மத்தியில எல்லாருக்குமே இது தெரியும்.
இல்ல இது ஸ்கூல் அளவுல பண்ணிருக்கிறாங்களா இல்ல பள்ளி கல்வித்துறைக்கே சம்மந்தம் இருக்குன்னு சொல்றீங்களா?
பள்ளி கல்வித்துறைக்கு நிச்சயம் சம்பந்தம் இருக்கும். ஆனா அதை மறுக்கிறாங்க, இல்ல எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லி. அவர் வந்து மகாவிஷ்ணுவை சவால் விடுறான். நீங்க என்ன சிஇஓட பெரிய ஆளா? ஆசிரியருக்கு நாங்க தான் இது பண்றோம், ஆசிரியர்கள் அந்த அளவுக்கு வந்து ஆசிரியரையும் கொச்சைப்படுத்திருக்காரு, சிஇஓவையும் கொச்சைப்படுத்திருக்காரு, நாங்களாம் எல்லா இடத்துலையும் பேசிக்கிட்டு தாங்க வந்திருக்கோம்னு சொல்றாரு. அப்ப யார் அவர் பேச சொன்னது அப்படிங்கிற கேள்விதான் எங்களுக்கு எழுது.
இப்ப அமைச்சரே நீங்க நேரடியாவே கேள்வி எழுப்புனீங்க இல்லையா, அவர் என்ன சொன்னாரு?
அமைச்சரை வந்து நாங்க வந்து இந்த முற்றுகை போராட்டம் நடத்தினோம். இந்த போராட்டத்தின் பேர்ல பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. பேச்சுவார்த்தையில எங்களுக்கு உடன்பாடு இல்லை, வெளியில எந்திரிச்சு வந்தோம். அப்போ வந்து பிரஸ் அட்ரஸ் பண்ண வந்தோம். என்னன்னா உடனடியா பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் இந்த பள்ளிகளுக்கு தான் இப்போ வராரு, ஒரு நிகழ்ச்சிக்கு வராரு. இப்போ அவர் வந்து ஓப்பன் டாக்ல நாங்க பண்ணது தப்புன்னு சொல்லி அறிவிக்கணும், இல்லைன்னா நாங்க வந்து அவர் வெளியில வரப்ப கருப்பு கொடி நிச்சயம் காட்டுவோம்னு சொல்லி நாங்க பேசியிருந்தோம். பேசலான்ட்டு இருந்தோம். டக்குன்னு பாத்தீங்கன்னா அமைச்சரே திடீர்னு வந்துட்டாரு. மாணவர்கள் அமைச்சரை உள்ள விடாம முழக்கமிட்டாங்க. கண்டிச்சு அமைச்சரையும் கண்டிச்சு முழக்கமிட்டு வந்து கோஷம் போட்டாங்க. பிறகு உள்ள வந்தாரு. நாங்க பேச்சுவார்த்தையில இருந்தாங்க. நாங்க ஓடி போய் அவரை மறிச்சு நாங்க கேள்வி கேட்டோம், இது மாதிரி நடக்குது, திராவிட அரசியல்னு பேசுறீங்க, சமூக நீதி அரசியல்னு பேசுறீங்க, பகுத்தறிவு மண்ணுன்னு சொல்றீங்க, பெரியாருடைய வாரிசுன்னு சொல்றீங்க, நீங்க ஆன்மீக கருத்துக்கள் இன்னைக்கு ஸ்கூல்ல நடக்குது, இதெல்லாம் உங்களுக்கு நியாயம் தெரியலையா அப்படின்னு கேட்டதுக்கு இது தவறு நடந்துருச்சு, இனிமேல் இது நடக்காத அளவுக்கு தமிழ்நாடு முழுவதும் எந்த பள்ளிகளிலும் இது போல நடக்காத அளவுக்கு நாங்க செயல்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி அவர் ஓப்பன் டாக்கில் அறிவிச்சிருக்கிறாரு. ஓப்பன் டாக்கில் வந்து அவர் அறிவிச்சு நாங்க இது மாதிரி நடக்காத அளவுக்கு அவர்கள் மீது சம்பந்தப்பட்டவர்கள் மீது நாங்க நடவடிக்கை எடுக்கிறோம், அந்த மாற்றுத்திறனாளி ஆசிரியரை நாங்க போய் பார்க்க தான் போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்திய மாணவர் சங்கம் என்ன சொல்றேன்னா, ஒரு எஸ்எம்சி தான் அது முடிவெடுத்ததுன்னு அவங்க சொல்றாங்க. எஸ்எம்சியோட பணி என்ன? கடந்த காலத்துல பிடிஏ வந்து அது வந்து அந்த உள்ளூர் மட்டத்துல அந்த ஸ்கூல் இருக்கக்கூடிய ஆதிக்கம் செலுத்தக்கூடிய நபர் தான் பிடிஏல இருந்துகிட்டு அதிகாரம் செலுத்துவாங்க. அது இருக்கக்கூடாதுன்னு அதை கலைச்சிட்டு எஸ்எம்சின்னு உருவாக்குறாங்க. ஆனா அந்த எஸ்எம்சிலையும் இந்துத்துவ கருத்துக்கள் மூலமா அந்த எஸ்எம்சி மூலமா இந்துத்துவ கருத்துக்களை புகுத்துற அளவுக்கு இந்த நிகழ்ச்சி நடக்குதுன்னா அது எப்படி தமிழ்நாடு அரசு அதை பாக்குது? எஸ்எம்சி வந்து அந்த கமிட்டி மெம்பர்ஸ் எல்லாரும் கூடி முடிவெடுத்து தான் அதுல பேசணும், அதுல ஒரு தீர்மானம் போடணும், அந்த கூட்டத்துல முடிவெடுத்து தான் எந்த ஒரு நிகழ்ச்சி நடத்த முடியும். இப்ப எஸ்எம்சின்னு அவங்க சொல்றது நாங்க ஏற்றுக்கல. அதனாலதான் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் சொன்னோம்.
அப்ப அவங்க வந்து மறுப்பு தெரிவிச்சு இது வந்து நாங்கள் வந்து தவறு தான் செஞ்சிட்டோம்னு சொல்லியிருக்காங்க. அப்ப உடனடியாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரை பார்த்து நாங்கள் என்ன கேட்கிறோம்னா, நீங்க தமிழ்நாடு முழுவதும் ஒரு சுற்றறிக்கை நீங்க அனுப்பணும். இந்த சுற்றறிக்கையில மதச்சார்பின்மையை பாதுகாக்கிற அளவுக்கு அறிவியலுக்கு புறம்பான எந்த கருத்துக்களும் மதத்தை புகுத்துற அளவுக்கு எந்த கருத்துக்களும் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி நீங்க சுற்றறிக்கை அனுப்பணும்னு நாங்கள் சொல்லியிருந்தோம். அந்த அடிப்படையில் நாங்கள் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அனுப்புறோம்னு சொல்லியிருக்கிறாரு. அப்படி இல்லை, அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கல, பள்ளிக்கல்வித்துறை சார்பாக பள்ளிகளுக்கு சுற்றறிக்கை அனுப்பலைன்னா இந்த போராட்டம் அடுத்தது அதிதீவிரமா மாறுங்கிறது தான் இந்திய மாணவர் சங்கம் சொல்லிட்டு அந்த போராட்டத்தை தற்காலிகமாக நிப்பாட்டி.
பொதுவாக நம்ம அசோக் நகர் பள்ளி, அதான் அசோக் நகர் பள்ளிக்கூடத்தை பொறுத்த வரைக்கும் பல முன்னெடுப்புகளை, பல சாதனைகளை, பல வரலாறுகளை பெற்றிருக்கின்ற ஒரு பள்ளிக்கூடம்.
சிஇஓ பர்மிஷன் வாங்கிட்டோன்றாங்க.
நானே பல நிகழ்ச்சிக்கு நான் வந்திருக்கேன், நீங்களும் வந்திருக்கீங்க எல்லாருமே. அதையும் தாண்டி இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடைபெற்றிருக்கிறது என்பது வேதனைக்குரியது என்பதை சொல்வதை காட்டிலும் இது கண்டிக்கக்கூடியதாக, கண்டனத்திற்குரியதாகத்தான் ஒரு அமைச்சராக நான் என்னுடைய கருத்தை பதிவு செய்கின்றேன். இது தவறு, யார் செய்தாலும் சரி அதுக்குரிய நடவடிக்கை கண்டிப்பாக எடுக்கப்படும். ஏற்கனவே பல நேரங்கள் நம்ம சர்க்குலர் கொடுத்ததாக சரி, ஒவ்வொரு மாதம் நடக்கின்ற சிஓஎஸ் மீட்டிங்லையும் வலியுறுத்தி ஒரு சர்க்குலரை நீங்கள் இஷ்யூ பண்ணும்போதாக இருந்தாலும் சரி, ஓரலாக இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கும்போதாக இருந்தாலும் சரி, இப்படியெல்லாம் இதெல்லாம் மனதில் வைத்துக் கொண்டு தான் கொடுக்க நம்ம இவ்வளவும் சொல்லியிருக்கோம் நாங்கள். அதையும் மீறி இது மாதிரியாக நடக்கும் பொழுது நீங்கள் சொன்ன மாதிரி இது எங்களுடைய உயர் அதிகாரி கவனத்தில் கொண்டு சென்று செய்தார்களா இல்லது அவர்களாகவே தாங்களாகவே இந்த முடிவை எடுத்து செய்தார்களா என்று உரிய விசாரணை மேற்கொண்டு அதற்கு காரணமாக இருக்கின்ற அதிகாரிகள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை.
விசாரணை குழு எதுவும் அமைக்கிறோமா இல்ல? அரசு பள்ளிகள்ல ஆன்மீகம் நடத்தக்கூடாது, பேசக்கூடாது, எந்த சட்டத்துல இடம் இருக்குன்னு அவர் விவாதம் பண்ணியிருக்காங்க. இது வந்து அவர் மேல என்ன சட்ட நடவடிக்கை எடுக்கணும்?
அதான் நானும் நம்முடைய ஆசிரியர், தமிழ் ஆசிரியர் சங்கர் சார், அதனால தான் இன்னைக்கு குறிப்பாக கூட்டிகிட்டு வந்ததுக்கு காரணம், ஆசிரியர் இனம் என்பது எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு நம்ம சங்கர் சார் மாதிரி ஆளுங்க அதை நீங்கள் வந்து உதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். கண் பார்வை இல்லை என்று சொன்னால் தன்னுடைய கல்வி அறிவு கொண்டு எப்படி கேள்வி கேட்டாருங்கிறது எனக்கு அவ்வளோ ஒரு பெருமையாக இருக்கின்றது. அதனால தான் இந்த மேடையில் அவர் ஏற்ற வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டேன். இது நீங்கள் சொன்னது போல அவரிடம் அவர் வாக்குவாதம் செய்திருக்கிறது எல்லாம் நானும் அவர்கிட்ட தனிப்பட்ட முறையில் கேட்டிருக்கேன் நான். பட் அவர் அது சார்ந்து அதுக்கான கம்ப்ளைண்ட் கொடுக்கறதும் கொடுத்தா அது அவருடைய விஷயம், அது அவருடைய இஷ்டம் என்று சொன்னாலும் எங்களை பொறுத்த வரைக்கும் அந்த காணொலியின் மூலமாக பார்த்ததை வைத்துக்கொண்டு கண்டிப்பாக அவர் மீது, அந்த mahavishnu என்று சொல்லக்கூடிய அந்த நபர் மீது கண்டிப்பாக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் துறை அமைச்சர். ஏன்னா இது ஏன் பிரமிசஸ், ஏன் ஏரியாவுக்கு நீ வந்து நீ பேசி போயிருக்கிறீங்க, என்னோட ஆசிரியரை வந்து நீ வந்து அவமானப்படுத்திட்டு போயிருக்கிற, அதனால ஒன்றை நான் அவ்வளவு சீக்கிரம் நான் சும்மா விட மாட்டேன் என்பதை இந்த அடுத்த திட்டமாக தெரிவிக்கிறேன்.
இவர்கிட்ட பேட்டி எடுக்கும்போது, இவர்கிட்ட பேட்டி எடுக்க வரும்போது உங்க சக ஆசிரியர்களே தடுக்கிறாங்க. அவர் கருத்து பண்ணிருக்காரு, தடுத்திருக்காரு. ஆனா அவர் வந்து பேச விடாம தடுத்திருக்காரு.
வேணாம், அது நிர்வாக ரீதியாக ஆசிரியர் வந்து பேட்டி கொடுக்க கூடாது அப்படிங்கிற ஒரு விதி இருக்கு. பட் எதுவாக இருந்தாலும் நான் அவருடன் அமர்ந்து பேசும்போது கூட நானும் அவருடன் நான் சொல்றது நீங்கள் துணிஞ்சு பண்ணுங்க, நாங்கள் நிற்கிறோம் ஏன்னு சொன்னோம். மறப்போம் மன்னிப்போம் இருப்போங்க ஐயா அப்படின்னு சொன்னாங்க. பட் அது அவருடைய பெருந்தன்மையை காட்டுகின்றது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் எங்கள் சங்கர் சார் அவன் வந்து பேசுறதை என்னால் கண்டிப்பாக சும்மா விட முடியாது நான் சொல்றேன்.
பள்ளி முன்பு
கண்டிப்பாக அந்த வழக்கிட்ட எவிடன்ஸ் நமக்கு தேவை. எவிடன்ஸே இருக்கு, அதுல வீடியோவே இருக்கு. அந்த வீடியோவுக்கு தகுந்தாற் போல் அவர்கள் நீங்க சொல்ற மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஒரு விசாரணை நடத்தப்பட்டு உரிய நடவடிக்கை அவர் மேல் எடுக்கப்படும் என்பதை நான் தெரிவிக்கிறேன்.
சார், நீங்க சம்பந்தப்பட்ட பள்ளிகளோட தலைமை ஆசிரியர்கிட்ட பேசியிருப்பீங்க, அவங்க என்ன சார் சொல்றாங்க? எப்படி இந்த நபர் உள்ள வந்தாருன்னு சொல்றாங்க சார்?
என்கொயரியில வந்ததுக்கு அப்புறம் நான் உங்களுக்கு சொல்றேன்.
இல்லைங்க சார், தலைமை ஆசிரியர் கூட இருக்காங்க. அவங்களே நீங்க பின்னாடி சொல்றாங்க, யார் பர்மிஷன் கொடுத்தாங்க?
இல்லை, உங்களுக்கு முன்னாடி வச்சுட்டு என்கொயரி பண்றது உங்களுக்கு நிர்வாகத்தில் கிடையாது.
அது சரி.
ஏற்கனவே நம்முடைய அலுவலர் பெருமக்கள் தலைமையில், இயக்குநர் தலைமையில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு விசாரணை நாங்கள் அறிவித்தோம்.
அமைச்சரை சந்திக்கிற மாதிரி போட்டோ இருக்கு,
இது வந்து ஒரு நிர்வாக ரீதியாக எடுக்கக்கூடிய ப்ரொசீஜர் தான்.
அவங்க சந்திக்கிற மாதிரி ஒரு போட்டோ.
ஆனால் அந்த ப்ரொசீஜர் வந்து காலம்லாம் தாழ்த்த மாட்டேறாங்க. நான் உங்களுக்கு சொன்னது 3 நாள் நான் சொல்லியிருக்கேன். அந்த 3 நாள்ல உரிய நடவடிக்கை யாராக இருந்தாலும் எடுக்கப்படும்.
mahavishnu ஏதாவது உங்களை மீட் பண்ணிருக்காங்க?
இல்லை, நீங்கள் வந்து இந்த ஃபோட்டோ வச்சுட்டு கேட்குறீங்க, அது எல்லா அமைச்சரையும் பார்க்குறாரு. என்ன டிஸ்கஷன் பாருங்க, ஒரு நாளைக்கு 3 பேர் பார்க்குறேன், ஆளாக நீங்கள் ஃபோட்டோ எதுக்காக வராங்க எதுக்காக போகிறாங்கன்னு எனக்கு தெரியாது. பட் இருந்தாலும் இதையெல்லாம் மனதில் வைக்கணும். அதுக்காக அவர் வந்து ஃபோட்டோ எடுத்துட்டாங்கிறதுக்காக அனுமதி கொடுக்குறாங்கன்னா அது வந்து மிக மிக ஒரு தவறான செய்தி. திராவிட மாடல் அரசு நடத்திருக்கோம். எந்த விதத்திலையுமே கொள்கையில காம்ப்ரமைஸ் ஆகாத ஒரு இயக்கம் நாங்கள் தாங்கிறதுனால அது உங்களுக்கு நன்றாக தெரியும். ஒன்றிய அரசு கொடுக்குற பணத்துலேருந்தே நான் சொல்றேன். நான் அவன் சொல்ற என்இபியை கூட எங்கள் கொள்கை ரீதியாக நாங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணி அந்த பணத்தை நாங்கள் வாங்குற அவசியம் கிடையாதுங்கிற மாதிரி தான் எங்களுடைய முதலமைச்சர் எங்களை வளர்த்துருக்கோம். அதனால நீங்கள் தயவுசெய்து அதையும் இதையும் நீங்கள் முடிச்சு போடாது.
இந்த மாதிரியான நபர்கள் ஒரு இன்டென்ஷனோட தான் செயல்படுறாங்க அப்படின்னு பார்க்க முடியுது. அதாவது நாங்க எல்லா அமைச்சர்களையும் சந்திக்கிறோம் அப்படின்னு ஒரு இன்ஃபுளுன்ஸை பயன்படுத்துறத தான் இந்த நோக்கமா வருது.
பேசக்கூடியவர்கள், அதான் நான் சொன்னேன், பேசக்கூடியவர்கள் யாராச்சும் மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்ஸ் நீங்கள் கொண்டு வரீங்க, நல்ல எண்ணத்தை கொண்டு வரீங்கன்னு ஆசிரியர் ஆசைப்படுறது தவறு கிடையாது. ஆனால் வரவனுடைய பேக்ரவுண்ட் எப்படி இருக்கு, அவன் எந்த மாதிரியான சமூகத்திலேருந்து வரீங்க, அவன் என்ன மாதிரியான அவனோட பேக்ரவுண்ட் இருக்கு, இதுக்கு முன்னாடி அவன் என்ன மாதிரியான உரைகள்லாம் நிகழ்த்தியிருக்கான்னு நம்ம தெரிஞ்சுட்டு தான் அவன் கொண்டு வந்துருக்கணும். தவறு இவங்களுக்கு மேலே இருக்கின்றது, பள்ளி நிர்வாகத்தின் மேலே இருக்குது. ஆனால் அதுக்கு அடிப்படை காரணம் யார்? இவருக்கு அந்த தைரியத்தை அந்த அனுமதியை கொடுத்தது யார்? அந்த அனுமதியை கொடுத்தவர்கள் யாராக இருந்தாலும் அவங்க நடவடிக்கை எடுக்கணும்.
சிஎம் ஸ்டேட்மெண்ட் எல்லாம் அப்பப்ப ஏதாவது கான்ட்ரவர்சி வரும். ரீசென்ட்லி விநாயகர் சதுர்த்தி மேட்டர்ல ஆகட்டும், திருச்சி, பெரம்பலூர், புதுக்கோட்டை, இது போல ஒரு முறைப்படுத்தாத நிலையில ஒரு இந்த கம்யூனிகேஷன் ஏன் இவ்வளோ கேப் வருது?
கேப்பில் நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த விழா சம்பந்தமான 2 நாளைக்கு முன்னாடி வந்த சர்க்குலரை பொறுத்த வரைக்கும் என்விரான்மெண்ட் போர்டு ஜாயின்ட் கமிஷனர் வந்து ஒரு சுற்றறிக்கை விட்டுருக்காரு எல்லா கலெக்டருக்கும். கலெக்டருக்கு அறிக்கை வந்தப்போ மாவட்ட ஆட்சியர் என்ன பண்ண எல்லா சிஓஸ்க்கும் அதை அப்படியே அவர் ஃபார்வர்ட் பண்ணுறாரு. இவங்க வந்ததுக்கு அப்புறம் அதை அப்படியே எல்லாத்துக்கும் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க. இது வந்து யார் கரைக்க போகிறாங்களோ அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய இன்ஸ்ட்ரக்ஷன். இதுக்கும் எங்களை பள்ளி பிள்ளைங்களுக்கு சம்மந்தமே கிடையாது. ஆனால் தேவையில்லாத இந்த விஷயம்லாம் வந்து உடனடியாக இந்த என்விரான்மெண்ட் ஜாயின் பண்ணிக்க மீது உடனே சீஃப் செக்ரட்டரி சொல்லி உடனே நீங்கள் ஆக்ஷன் எடுக்கணுங்க. இவர் தவறுதலான காட்டக்கூடிய அந்த வழிகாட்டு மூலமாக எங்களுடைய பள்ளி பிள்ளைங்களுக்கும் இது போன்ற தவறுதலான ஒரு சர்க்குலர் நீங்கள் சிஓஸ் வழங்குறாங்கன்னு சொல்லி அதுக்கான ஆக்ஷன் எடுத்திருக்கோம்.
சார், ஆளுநர் தான் சொல்லியிருக்காரு, தமிழகத்துல மாணவர்கள் மத்தியில போதை பழக்கம் அதிகமா இருக்கு, கஞ்சா மட்டும் இங்க சொல்லிட்டு இருக்காங்க, ஆனா அதை தாண்டி வெளிநாட்டிலிருந்து போதை பழக்கம் வருது.
நேற்று கூட பத்திரிகை துறை நம்பர் கேட்கும்போது கூட நான் பதில் சொன்னதுதான். நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் வந்திருப்போம் எத்தனை லட்சம் சொத்துக்களை முடக்கி இருக்கிறார். இது போன்ற விஷயங்களில் ஈடுபடக்கூடியவர்களுடைய சொத்துக்கள் முடக்கப்பட்டிருக்கின்றது. எத்தனை லட்சம் வழக்குகள் அவர் மீது பாயப்பட்டது என்று இரும்பு கரம் கொண்டு ஒவ்வொரு நாளும் இன்னைக்கு அதை அடுக்கி கொண்டுதான் இருக்கின்றார். பட் ஆனால் அதையும் மீறி நம்ம நீங்கள் சொல்றது பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கருத்து சொல்லியிருக்காரு, அவர் அந்த கருத்து மட்டுமா சொல்லியிருக்காரு, நம்முடைய பாடத்திட்டத்தை பற்றியும் கருத்து சொல்றாரு, நம்மளுடைய சிஸ்டத்தை பற்றியும் கருத்து சொல்றாரு, எஜுகேஷன் சிஸ்டத்தை பற்றி அவர் இதுக்கான ஒரு வேலையை தொடர்ந்து செய்து கொண்டிருக்காருன்னு தான் நான் அதை பார்க்கிறேன்.
இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லைன்றாரு, டீச்சர் வேகன்சி நிறைய இருக்குன்றாரு, கடுமையான ஒரு விமர்சனங்கள் பண்றாரு, குவாலிட்டி இல்லைன்றாரு.
சரி, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பொறுத்த வரைக்கும்
நாட்டுக்கே ஆபத்தா இருக்கு அரசு பள்ளிகள் அப்படிலாம் சொல்றாரு.
குறிப்பா ஸ்டேட் போர்டை பத்தி சொல்லியிருக்காரு.
எல்லாரும் இங்கே வந்திருக்கீங்க, எல்லாருமே ஏதோ அரசு பள்ளியில் படிச்சிருப்பீங்கல்ல, உங்க வீட்டில் சொந்தக்காரங்களாம் அரசு பள்ளியில் படிச்சிருப்பாங்கல்ல, எல்லாம் வீணா போயிட்டாங்களா? அரசு பள்ளியை குறை சொல்வது யாராக இருந்தாலும் ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக கண்டிப்பாக நான் வந்து என்னுடைய கண்டனத்தை நான் கண்டிப்பாக நான் தெரிவிச்சுக்கிறேன். இது வந்து தயவுசெய்து திரும்பி திரும்பி சொல்றேன், நீங்க மாநில பாடத்திட்டத்தையும் எங்களுடைய அரசு பள்ளியோட பிள்ளைங்களை பற்றி எங்களுடைய பாடத்திட்டத்தை பற்றியும் சொல்வது என்பது எங்களுடைய ஆசிரியர் பெருமக்களும் எங்களுடைய மாணவ செல்வங்களும் எங்களை அவமானப்படுத்துவதற்கு சமம். இன்றைக்கு எவ்வளோ பேர் நீங்கள் வந்து இப்போ ISROல இருக்கின்ற டேரக்டர்ஸ்லேயும் சரி, மயில்சாமி ஐயாவாக இருந்தாலும் சரி, இப்படி ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே, ஏன் நேற்று நான் பேசும்போது சொன்னேன் 40வது சீஃப் ஜஸ்டிஸாக நான் இருக்கிறேன்னு ஒருத்தர் சொல்றாரு, இருக்கிறேன்னு சொன்னால் நானும் அரசு பள்ளியில் படித்து வந்தவன் தான் சொல்லப்படுது. இதெல்லாம் எங்களுக்கான பெருமை. இன்னைக்கு என்ன பொறுத்த வரைக்கும் ஏன் பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்திருக்க நண்பர்கள் வாயிலாக கேட்கிறேன் நான், எல்லா ஆசிரியர் பெருமக்களும் சரி, ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலிருந்து நம்முடைய பிள்ளைகள் என்னென்ன சாதனைகள் செய்திருக்கின்றார்கள், எங்கெந்த இடத்துல இன்னைக்கு உயர் பதவியில் இருக்கிறார்கள், யார் யார் ரிட்டையர்டான டீச்சர்ஸ் இருந்தாலும் உங்களை பரவாயில்ல, உங்களுடைய பதிவுகளை நீங்கள் கொடுங்க. அப்பதான் அரசு பள்ளிங்கிறது என்ன செஞ்சிருக்கு, தமிழ்நாட்டில் நாம் எப்படி முன்னேறி கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த மாதிரியான கருத்துக்களை யார் வைக்கிறார்களோ, துறை சார்ந்து நாங்கள் வச்சா கூட நீங்கள் அதை அரசியல் நீங்கள் சொல்லிடுவீங்க. அதெல்லாம் கடந்து ஒவ்வொரு ஆசிரியர் பெருமக்களுடைய வேண்டுகோளாக நீங்கள் உங்களுடைய பதிவுகளை நீங்கள் கொண்டு வாங்க. நீங்கள் பதிவுகளை கொண்டு வரும்போது தான் ஒட்டுமொத்தமாக நம்முடைய மக்களுக்கு, பொதுமக்களுக்கும் இன்னும் நம் மீது ஒரு நம்பிக்கை வரும். இது போன்ற கருத்துக்களை வைப்பவர் யாராக இருந்தாலும் அவருக்கு பதிலடியாக இருக்கும் தெரியும்.
சார், mahavishnu மீது காவல் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்து காவல்துறையில புகார் அளிக்கணும்.
கண்டிப்பாக அளிக்கிறோம்.
சார், இந்த
சார் எத்தனை நிகழ்ச்சி
கோடம்பாக்கம் ஸ்கூல்ல
சார் சார் சார்
சார், எந்தெந்த பள்ளிகள்ல
இல்ல
சார் இது போலவே சார்
நிகழ்ச்சி நடத்துறீங்க?
சமத்துவம் பற்றி நிறைய விஷயங்கள் பேசணும். கோடம்பாக்கம் கவர்மெண்ட் ஸ்கூல்ல டீச்சர்ஸ் எல்லாருமே ஹெச்ஆர் ரூமுக்குள்ள போகும்போது செப்பல்லாம் வெளியில கழட்டி விட்டு உள்ள போகணும். டீச்சர்ஸ் எல்லாம் இன்னைக்கு அனுப்பியிருக்காங்க. இது எந்த வகையில ஆசிரியர்களை அடக்குமுறை பண்றது, இதெல்லாம் எப்படி வந்து அனுமதிக்கிறது, எப்படி ஏத்துக்கிறாங்கன்ற ஒரு கேள்வி வைக்கிறாங்க.
நான் பார்க்குறேன், நான் செக் பண்ணுறேன். நீங்கள் சொல்றதுனால தெரியல, நான் வந்து விசாரிச்சு தான் சொல்றேன்.
சார், பரம்பொருள் அறக்கட்டளை தொடர்பாக உங்கள்கிட்ட பெட்டிஷன் கொடுத்ததா சொல்லப்படுது.
இல்லைங்க, அது மாதிரிலாம் இல்லைங்க. வந்து ஃபோட்டோ எடுத்தாரு, கொடுத்துருக்காரு, பார்த்தேன் நான்.
இல்ல சார், இது ப்ரூஃப்ஸ் சிலது வருது, சோசியல் சமூக ஊடகங்கள்ல வருது.
அந்த ஃபோட்டோ வச்சு அவர் கேள்வியும் கேட்டார், அதுக்கு நான் பதில் சொல்லிட்டேன். நான் என்ன மட்டும் இல்லை, பல அமைச்சர்களை, அதான் பல அமைச்சர்களை பார்க்குறாரு.
இல்ல, இதுதான் அந்த பெட்டிஷன் அப்படின்னு சொல்றாங்க.
அதில் வள்ளலார் சம்பந்தமான பாட புத்தகத்தை கொண்டு வள்ளலார் ஒன்றும் கெட்டவர்லாம் கிடையாது, இந்த மாதிரிலாம் வரணும்னு சொல்லியிருக்காங்க. தவிர அது அப்படியே நம்ம வாங்கி நம்ம துறை ரீதியாக கொடுத்துருவோமே தவிர, துறை எங்களுக்கு என்ன அறிவுரை சொல்லுது, எங்களுடைய அலுவலர்கள் SCERT சார்ந்திருக்கின்றவர்கள் கண்டென்ட்டை பேஸ் பண்ணி தான் அதெல்லாம் கொண்டு வர முடியுமா? இதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை.
சரி, சார், ஆசிரியர்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன சார்?
பார்த்தேன், வீடியோவும் பார்த்தேன். அதை அவங்களுக்கு நம்ம விளக்கம் கேட்டிருக்கோம். நம்ம இதெல்லாம் தேவையில்லாத இது என்ன மாதிரியான கல்ச்சர், இதில் ஆசிரியர்களை கொண்டாட ஒன்று தான். நாங்கள் கொண்டாடுற மாதிரி யாரும் கொண்டாடுறோம். ஆசிரியர் தினமாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துக்கும் போகும்போது துறையினோட அமைச்சராக நானே வந்து ஒரு தலைமை ஆசிரியர் இருக்கையில் நான் அமர மாட்டேன். ஏன் டீச்சர்ஸோட சேர்ல கூட நான் உட்கார மாட்டேன். ஸ்டூடெண்ட்ஸ் உட்கார எல்லாத்துக்குமே தெரிஞ்சதான். ஆனால் இது என்ன மாதிரியான கல்ச்சர்னு இதில் போய் அவங்களோட பாதத்தை கழுவுறதெல்லாம் வன்மையாக கண்டிக்கக்கூடியது. இனி இது போன்று நடக்காத வண்ணம் என்ன மாதிரியான சர்க்குலர் கொடுக்கணும் கண்டிப்பாக அதை கொடுப்போம்.
சார், இப்ப ஆசிரியர் காலி பணியிட